வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். ஒரு வழியாக நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பகுதியில் நிறைவு பகுதியை நம்ம எட்டையாச்சு. எல்லாமே உங்களோட ஆதரவும் பேராதரவும் தான் காரணம். விநாயகர் பெருமானின் அருளாசியோட இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் இன்னைக்கு நம்ம வந்து அந்த நிறைவு பகுதி எட்டியிருக்கோம். இதுதான் கிளைமேக்ஸு. விநாயகர் சதுர்த்தி தான். அதுக்கு தான் அதுக்கு முன்னாடிலேருந்தே நிறைய இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துருந்தேன். இப்போ விநாயகர் சதுர்த்தி என்ன, என்ன பிரச்சனையா மலை போல் இருக்கிற பிரச்சனையா அப்படியே செதற தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைச்சி அது எல்லாத்தையும் சரி பண்ற அற்புத திருநாள். கடன் வறுமை நீங்கும். அதே மாதிரி நம்ம முதல் பகுதியில பார்த்தீங்கன்னா விநா விநாயகர் பெருமான் எப்படி பிறந்தாருன்னு பார்த்துருப்போம். பகுதி ரெண்டுல பார்த்தீங்கன்னா எலி எப்படி அவருக்கு வாகனமா அமைஞ்சதுன்ற ஒரு கதையோடு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அப்புறம் எப்படி கொழுக்கட்டை நெய்வேத்தியமாக விநாயகர் பெருமானுக்கு ஏற்றுக்கொண்டார், அது உண்டான வரலாறு அதையும் அப்புறம் அருகம்புல் வழிபாடு, எப்படி அருகம்புல் வழிபாடு அவர் வந்து இருக்கிறதுலே எளிமையான கடவுளுங்கிறதுக்கு இதை விட வேற என்னங்க உதாரணம் வேணும். இதுக்கப்புறமும் பல தகவல்கள் இதோட சொல்றேன். அவர் எளிமையான கடவுள் தான், ஒண்ணுமே இல்லை. அவர் கேட்கறத நம்ம செஞ்சிட்டோம்னா நமக்கு நடக்க, அதுக்காக நம்ம கிட்ட அவர் எதுவும் கேட்க போறதில்லை. அவரோட உண்மையான வழிபாடு பொறுமையா உள்ளம் உருகி புரிஞ்சு விஷயம் நமக்கு இது தேவை அது தேவைன்றதை நம்ம அவருக்கு சொல்ற முறையில வழிபாடு பண்ணாலே நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்க்கும். அதுலயும் நமக்கு வந்து இருக்கிறதுலே எளிமையான கடவுள் இல்லையா? மற்றவங்களாம் அந்த வழிபாடு செய்யுங்க, இந்த பரிகாரம் செய்யுங்க, அது செய்யுங்கன்னு. ஆனா நீங்க விநாயகர் பெருமானுக்கு ஒரு செதறு தேங்காய் மட்டும் உடைங்க, வேற எதுவுமே வேணாம். உங்க வாழ்க்கையில எப்பவுமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்க ஒரு பிரச்சனை, இது எனக்கு முடிவே கிடைக்க மாட்டேங்குது, இல்லை எனக்கு இதெல்லாம் இது எப்பவுமே இந்த எடுத்தாலே எனக்கு தடங்கல்கள் வருதுன்ற ஏதாவது ஒரு விஷயமா வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, வேண்டிக்கிட்டப்பா இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு வர்ற தடங்களையும் விக்னங்களையும் நிவர்த்திட்டு ஒரே போடா போடுங்க. அந்த தேங்காய் எப்படி உடச்சி செதறுதோ உங்க பிரச்சனை, உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையும் அந்த செதறு தேங்காய் போல அது வந்து உடையுன்றது ஐதீகம். இன்னொன்னு, அது வந்ததுக்கு காரணம் என்னன்னா, காசிப முனிவரின் மனைவி வந்து அதிதி வந்து சிவபெருமா சாரி விநாயகர் பெருமானை நோக்கி கடுந்தவம் புரிஞ்சா. அப்போ வந்து இந்த சூடன்ற அரக்கனை கொல்றதுக்கு அவர் வரம் வரம் கேட்கிறாரு. அப்போ வந்து விநாயகர் பெருமான் அவர்கிட்ட மகோர் சடர் அந்த பேர்ல குழந்தையா வராரு. அதை அறிஞ்சுகிட்ட காசிராஜன் அவரை கூட்டிட்டு வராரு அரண்மனைக்கு. அப்ப இந்த சூடன்ற அசுரன் என்ன பண்றான், பாறாங்கல்லா மாறி அந்த அரண்மனை வாயிலே இருக்கான். இதை எப்படி தெரிஞ்சுக்கிட்ட விநாயகர் பெருமான் என்ன பண்றாரு, ஆயிரம் தேங்காவை எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்து இந்த கல்லுல உடைங்கன்றாரு. அந்த வலி தாங்காம அந்த சூடன்ற அசுரன் அந்த இடத்துல இறந்து போனதா ஒரு வரலாறு. இதான் சித அப்போத்துல இருந்து அந்த சிதறு தேங்காய் வருது. இன்னொன்னு, ஆஹ் சிவபெருமான் வந்து விநாயகர் பெருமான் வந்து சிவபெருமான்ட்ட உன்னுடைய தலை எனக்கு வேணும்னு கேட்கும்போது அவர் என்ன பண்றாரு, இந்த முக்கன் படைத்த தேங்காயும் வந்து இதற்கு சரிசமம் தான், என்னுடைய தலைக்கு சமம் தான் சொல்லி அதை கொடுத்து அதை உடைக்கிறாரு. அப்போத்துலேருந்து வந்ததாகவும் லிங்க புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது எதுவோ நம்ம எப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும், என்ன பிரச்சனை. ஏன்னா எளிமையான பரிகாரம் இல்லையா, அதை விட வேற என்னங்க பரிகாரம்? ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு ஒரு தேங்காய் வாங்கி உடைச்சிட்டு போங்க, நல்லது நடக்கும். இன்னொரு உதாரணமும் சொல்லிட்டு பாருங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஔவையார் வந்து விநாயகர் பெருமானோட தொடர் வழிபாட்டை கொள்வாங்க. அவங்களோட முதல் வழிபாட்டை முடிச்சுட்டு தான் மற்றது எல்லாமே அவங்க வந்து அடுத்த வேலையை செய்வாங்க. அவரு அப்படி ஒரு நாள் என்ன பண்றாங்க, எப்பவுமே பொறுமையா கும்பிடுற ஔவையார் அன்னைக்கு பொறு ரொம்ப வேக வேக வேகமா கும்பிடுறாரு. என்ன பண்றது, ஏன்னா அவங்களுக்கு கைலாய யாத்திரை, கைலாய காசி தரிசனம், கைலாய தரிசனம் பார்க்கணுங்கிறதுனால அன்னைக்கு அவங்களுக்கு செய்தி வருது, சேரமான் நாயரை கூட்டிக்கிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாசம் போறாரு, நான் தனியா போனா யாரு விடுவா, அவரோட சேர்ந்து போயிடலான்ட்டு இவங்க பிளான் பண்றாங்க. குடு குடு குடுன்னு பண்றாரு. உடனே விநாயகர், பாட்டி என்னாச்சு, எப்பவுமே அழகா பொறுமையா தானே பாடுவேன், என் உள்ளம் குளிர்ற மாதிரி இல்லையேன்னு அவங்கள்ட்ட இந்த விருப்பத்தை சொன்ன உடனே, அவ்வளவுதானே, நீ பொறுமையா எப்பவும் போல பாடு, நீ நினைச்சதை விட உனக்கு சூப்பராகவே நான் வந்து தரிசனம் பாடுறேன்னு சொல்லிட்டு உடனே இவங்களும் அவரோட வேண்டுதலை ஏத்துக்கிட்டாங்க. ஔவையார் பொறுமையா பாடினது தான் இந்த விநாயகர் அகவல். இந்த விநாயகர் அகவலை கேட்டு உள்ளம் கு குளிர்ந்துதான் விநாயகர் பெருமான் என்ன பண்ணார், அப்படியே தும்பிக்கையில ஔவையார் கூட்டிட்டு போய் சேரமான் நாயரும் போல லிங் சுந்தரமூர்த்தி நாயரும் போல இவங்களுக்கு முதல்ல அந்த கைலாய தரிசனத்தை காண்பித்தார். இப்படி ஒரு எளிமையான கடவுள் நம்ம எங்கெங்க பார்க்க முடியும்? அவர் என்ன கேட்டார், என்ன பொறுமையா கும்பிடுன்னு தான் கேட்டார், வேற எதுவும் கேட்கல. எனக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணு, எனக்கு அது பண்ணு இது பண்ணுன்னு. ஸோ கைலாய யாத்திரையை எல்லாருக்கும் முன்னாடி அவங்க பர்ஃபெக்டா அவர் கூட்டிட்டு போய் காமிச்சதுனால இந்த விநாயகர் அகவல் வந்து அவ்வளவு முக்கியத்துவம் பெற்றது. அதுவும் நமக்கு வந்து இந்த ஆஹ் விநாயகர் சதுர்த்தி, அதுவும் நம்ம வந்து விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே நல்லது. நான் அது தனி மந்திர பதிவாகவும் கொடுத்துருக்கேன், விநாயகர் அகவல் தல த தனி பதிவாகவும் கொடுத்துருக்கேன். சரி, இப்போ நாம சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். விநாயகர் சதுர்த்தி நிறைய பேருக்கு ஒரு எங்க வீட்டுல மண் பிள்ளையார் வைக்கிறது இல்லைங்க, எங்க முறை இல்லை, செய்யலாமா? தாராளமா செய்யலாம். கடவுள் வழிபாட்டுல என்னங்க வந்து வந்துட போகுது? நம்ம மனசுதான் முக்கியம். ஆனா உங்க குடும்பத்திலயும் உங்க குல வழக்கமும் ஒரு தடவை கேட்டு பாருங்க, ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கா இல்லை என்னன்றது. அதுக்கப்புறம் இன்னும் சிறந்த ஒரு வல்லுநர்களை ஆலோசிச்சு பாருங்க. அதெல்லாம் இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அது விதிப்படி நடந்தது, இது வந்து கடவுளோடனால எதுவுமே இல்லைன்னா நீங்க தாராளமா விநாயகர் வாங்கலாம், விநாயகர் கும்பிடலாம். ஏன்னா விநாயகர் தான் முழு முதற் கடவுள். தேவர்கள் முதல் அசுரர்கள் வரை முதல்ல கும்பிடுற முழு முதற் கடவுள், முதல் நாயகன், விக்ன விநாயகன் எல்லாமே ஆஹ் விநாயகர் பெருமான் தான். ஸோ அவரை கும்பிட்டா நமக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் கெடுதல் வந்துடாது.
நீங்கள் தாராளமாக கும்பிடலாம். அதுக்கப்புறம் சரி, புது பிள்ளையார் வாங்கி தான் கும்பிடணுமானா ஆமாம், புது பிள்ளையார் கம்பல்சரி வாங்கணும். ஏன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த பிள்ளையார் அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த மண்ணில் செஞ்சு நமக்கு விற்கிறாங்க. அது எவ்வளவோ ஐம்பதோ நூறோ அன்னைக்கு ஒரு நாள் என்ன கடவுளுக்கு போயிட்டு என்ன, அது ஒன்று தானே வாங்கி செய்கிறோம். அது ஒன்று வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து உங்களுக்கு அழகாக சின்னதாக கூட வாங்கிக்கோங்க, பெருசாக வாங்கணும். ஐம்பது ரூபாக்கும் பிள்ளையார் இருக்குது, ஐநூறுரூவாக்கும் பிள்ளையார் இருக்குது, அஞ்சு லட்சத்துக்கும் பிள்ளையார் விற்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து அவருக்கு தேவையா, அவருக்கு வந்து நல்ல பக்ஷணங்கள் பிடிக்கும். யாருக்கு? பிள்ளையாருக்கு. அதுவும் முக்கியமாக மோதகம், எலி, தேள், கொழுக்கட்டை, அவல் பொரி, அப்பம், பாயாசம், எதை வச்சாலும் அவர் நல்லா விரும்பி சாப்பிடுவார். இதுக்கு தான் அருணகிரிநாதர் எழுதியிருப்பார் முப்பத்தி ரெண்டு வகையா அதுக்கும் மேலே உனக்கு பட்சணங்களை வைக்கிறேன்ட்டு. அந்த ஒரு பாடலை பாடினாலே நாம் அனைத்து நைவேத்தியங்களும் வச்சுதான் வந்து ஒரு ஐதீகம். அந்த பாடலை நான் ஏற்கனவே வந்து விநாயகர் பெருமானோட மந்திரங்கள்ன்ற ஒரு தனிப்பதிவு கொடுத்துருப்பேன். பதிகங்கள், மந்திரங்கள், அந்த பதிவில் அதை இணைச்சிருக்கேன். அந்த எல்லாத்தையுமே இதில் லிங்க் பண்ணுறேன். விநாயகர் அகவல் தனிப்பதிவு இதில் லிங்க் பண்ணுறேன். அப்புறம் என்ன மாதிரி நாம் தினந்தோறும் பாராயணம் பண்ணக்கூடிய மந்திரங்கள் தனியாக போட்டிருக்கேன், அதுவும் இதோட லிங்க் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அதுவுமா நம்ம பாட வேண்டியதில் இதெல்லாம் அதுலேயே வந்து விநாயகர் போற்றிகள் இருக்கு. ஏற்கனவே மகா சங்கடகர சதுர்த்தி எப்படி பாராயணம் பண்ணணும்னு ஒன்று போட்டிருந்தேன், அதையும் இந்த விநாயகர் சதுர்த்தியோட லிங்க் பண்ணுறேன், பாருங்க. இதை தவிர உங்களுக்கு தெரிஞ்ச எந்த மந்திரம், ஒத்த வரி மந்திரமா இருந்தாலும் எதுவுமே தெரியாதுங்க, எங்களால் படிக்க முடியாது. ஓம் கணபதியே போற்றி போதும், நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? ஏன்னா இருக்கிறதுல எளிமையான கடவுள் விநாயகர் பெருமான் தான். அவருக்கு நீ இப்படி கும்பிடணும், எனக்கு அப்படி கும்பிடணும் எதுவும் சொல்லலை. எந்த கடவுளும் அந்த இவர் மட்டும் இல்லை, எந்த கடவுளும் என்னை இப்படி கும்பிடு அப்படி கும்பிடுன்னு சொல்லலை. நாமளாதான் நம்மளோட வசதிக்கேற்ப நம்மளோட வழிபாட்டை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டு வரோம். அன்னைக்கு இப்படிலாம் பண்ணாங்களா? கிடையாது. அந்த மாதிரி விநாயகர் அகவல் இருக்கு, நீங்க அதை பாராயணம் பண்ணுங்க. நூத்தி எட்டு போற்றிகள் இருக்கு. அப்புறம் ஆஹ் விநாயகருக்கு உண்டான பாடல்கள்ல கூட நிறைய யூடியூப்ல வரும், போட்டு விட்டு பாருங்க. ஆனா மனதளவுல நீங்க வாயால அதை சொல்லி பாருங்க, தாராளமா உங்களுக்கு விநாயகர் அகவல் கிடைக்கும். இப்ப நம்ம விநாயகர் சதுர்த்தி எப்ப ஆரம்பிக்குது, எப்படி கும்பிடணும்னு பார்க்கலாமா? இருபத்தாறாம் தேதி மதியம் ரெண்டு முப்பத்தி ரெண்டுக்கே ஆரம்பிச்சது, இருபத்தி ஏழாம் தேதி மூணு ஐம்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. ஸோ விநாயகர் சதுர்த்தி நம்ம கொண்டாடக்கூடிய நாள் இருபத்தி ஏழு எட்டு. ஏன்னா சூரிய உதயம் கணக்குல ஆரம்பிச்சு. இதை நம்பி நம்ம விநாயகர் சிலை எப்ப வாங்கலாம்னா இருபத்தாறாம் தேதி மாலை நாலு ஐம்பதுல இருந்து அஞ்சு ஐம்பதுக்கே வாங்கலாம். அது இன்னும், ஏன்னா மாலை வாங்குறது இன்னும் விசேஷம். இன்னொன்னு ஆறு முப்பதுல இருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் வாங்கலாம். ஏன்னா சந்திரன், விநாயகர் பெருமானுக்கும் சந்திரனுக்கும் ஏற்கனவே நிறைய தொடர்பு இருக்கு, நம்ம பதிவிலே பார்த்துருக்கோம். அதனால அதுவும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் சரி, இதெல்லாம் பண்ணா வழிபடும் நேரம் இருபத்தேழாம் தேதி எப்ப நம்ம வழிபடலாம்? இருபத்தாறாம் தேதியே நாம வாங்கிட்டு இருந்தோம்னா காலை ஆறுல இருந்து ஏழு இருபதுக்குள்ள நம்ம வழிபாடு பண்ணிடலாம். இல்லைங்க நாங்கள் இருபத்தி ஏழாம் தேதி தான் பிள்ளையார் வாங்குறோன்னா பிள்ளையார் வாங்குறதுக்கும் வழிபாடு பண்ணுறதுக்கும் நேரம் ஒம்பது பத்துலேருந்து காலை பத்து இருபது மணி வரைக்கும். இது வெறும் பட்சணங்களை மிச்சம் பண்ண. இல்லைங்க நாங்கள் படையல் போட்டு தான் சாமி கும்பிடுவோம்னா மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நல்ல நேரம். இது வந்து படையல் போட்டு கும்பிட்றது. இல்லைங்க நான் எங்கள் எங்கள் குல வழக்கமே மதிய சாயங்காலத்துக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே தான் கும்பிடுவோம்னா ஆறு பத்து மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் கும்பிடலாம். இதுதான் விநாயகர் சதுர்த்தி நாம் வழிபட வேண்டிய நேரம். நமக்கும் பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா ஒரு சின்னதாக களிமண் வாங்கி கொடுங்க. குழந்தைங்களாம் பிள்ளையார் வாங்கி அன்னைக்கு வீட்டில் நல்லபடியாக செய்யுங்க. அவங்களுக்கும் வேலை கொடுத்தா மாதிரி இருக்கும், நமக்கும் வேலை ஆன மாதிரி இருக்கும். ஸோ கடையில் போயிட்டு அழகாக பிள்ளையாரை வாங்குங்க, எல்லாம் செய்யுங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த ஒரு வேலை கரைத்தல். கரைக்கிறது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒவ்வொரு தடவையும். இப்போ நீர்நிலைகள் இருக்குது, குளம் இருக்குது, இல்லை கிணறு இருக்குன்னா பிரச்சனையே இல்லை, நாம் கரைச்சிடலாம். ஆனால் எப்போ கரைக்கணும்? விநாயகர் சதுர்த்தி நம்ம கும்பிட்டோம்னா மினிமம் மூணு நாள்லேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் வச்சிருக்கணும். அதுதான் வந்து இப்போ மேட்ரே. நாம் வந்து செவ்வாய்க்கிழமையே வாங்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை, மூணாம் நாள் வியாழக்கிழமை வரும். நாம் புதன்கிழமை வாங்கினோம்னா மூணாம் நாள் வெள்ளிக்கிழமை வரும். வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டோட மகாலட்சுமி அனுப்ப முடியாது. விநாயகர் சிலை அதுதான் போட்டிருக்கோம் பாருங்க. மூணாம் நாள் வரும் அல்லது முப்பது எட்டு அஞ்சாம் நாள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து நம்ம கரைக்கலாம். எப்போ? இருபத்தாறாம் தேதி வாங்கியிருந்தோம்னா பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம வாங்கினதே இருபத்தி ஏழுன்னும் போது அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்துடும், அன்னைக்கு பண்ண முடியாது. முப்பத்தொன்னாம் தேதி மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ இதுவும் வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ அதனால்தான் நம்ம செவ்வாய்க்கிழமை வாங்குறது ரொம்ப நல்லதுன்றோம். இருபத்தேழாம் தேதி மட்டுமே வாங்கியிருக்கிறோன்னா முப்பத்தொன்னு அஞ்சாம் நாள் அன்னைக்கு தான் நம்ம பண்ணணும். ராகு கால யமகண்டம் தவிர்த்து. இப்போ தெரியுதா, செவ்வாய்க்கிழமை வாங்கினாலும் ரெண்டு டபுள் பெனிஃபிட். ஒன்று நமக்கு வந்து என்னது, சந்திரன் ஆரம்பிச்ச பிறகு வாங்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சந்திரனுக்கும் விநாயகர் பெருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஏன்னா சந்திர பகவானோட விமோச்சனம் பெற்றதே விநாயகர் பெருமான் தான். என்னங்க இப்போ எல்லாமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த சதுர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மலை போல பிரச்சனை இருந்தாலும் ஒரு நல்ல வழிபாடு பண்ணிட்டு இப்படி மந்திரம் சொல்லி பாடி பாருங்க. கண்டிப்பாக வழிபாடு பண்ணும்போது போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் நமக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு நம்ம விநாயகர் பெருமான். கண்டிப்பாக உங்களுக்கு பதிவுகள் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் அனுப்புங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் உங்கள் நான் போடுற நோ இன்ஃபர்மேஷன் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.